ஆடி திருவிழா திருவிளக்கு பூஜை பெருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சென்னை முகப்பேர் திருவள்ளூர் நகரில் உள்ள ஸ்ரீ நவசக்தி விநாயகர் மற்றும் ஸ்ரீ செல்வி முத்துமாரியம்மன் ஆலயம் சார்பாக திருவிளக்கு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த தீபலட்சுமி பூஜை ஆண்டுதோறும் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இதில் நூத்தி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜைகளை செய்து ஸ்ரீ சித்தி புக்தி உடனுரை ஸ்ரீ நவசக்தி விநாயகரின் அருளையும் ஸ்ரீ செல்வி முத்துமாரியம்மன் அருளையும் மற்றும் ஸ்ரீ தீபலட்சுமி அம்மனின் அருளையும் பெற்றார்கள். வருடாந்தோறும் மிக சிறப்பாக ஆலய நிர்வாகிகள் இந்த திருவிளக்கு பூஜைகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த திருவிளக்கு பூஜை இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. முதல் பிரிவு மதியம் இரண்டு முப்பது மணிக்கும் இரண்டாம் பிரிவு மாலை ஆறு மணிக்கும் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து ஸ்ரீ நவசக்தி விநாயகருக்கும் ஸ்ரீ செல்வி முத்துமாரியம்மனுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. இதில் ஏராளமான பெண்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. அருள்மிகு நவசக்தி விநாயகர் மற்றும் செல்வி முத்துமாரியம்மன் ஆலயம், திருவள்ளுவர் நகர், முகப்பேர், சென்னையிலே ஒவ்வொரு ஆண்டுமாக நமது நவசக்தி விநாயகர் ஆலயத்திலே முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒவ்வொரு ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பான முறையிலே நமது முத்துமாரி அம்பிகை மற்றும் தீப லட்சுமி பூஜையானது நூற்றி எட்டு தாய்மார்கள் முன்னிலையிலே தீப ஆராதனை பூஜைகள் எல்லாம் சிறப்புடனே நடைபெற்றது. அம்பிகையின் திருவருளினாலே நமது ஆலயத்திலே ஒவ்வொரு வருடமும் கலந்து கொள்ளும் தாய்மார்களின் எண்ணிக்கை அதிகமாக, அதாவது இரண்டு பேஜாக இரண்டு பிரிவாக காலை மாலை வந்து ஒரு மூணு மணிக்கு மேலே ஆரம்பித்து மூணு டு அஞ்சரை ஒரு பேஜாகவும், அதனை தொடர்ந்து ஆறு மணிக்கு ஆரம்பித்து ஆறு டு எட்டு பேஜாகவும் இரண்டு பிரிவுகளாக நூற்றி எட்டு நூற்றி எட்டு சுமங்கலிகள் கலந்து கொண்டு இந்த குத்துவிளக்கு பூஜையானது சிறப்புடனே நடைபெற்றது. எனவே எல்லாம் வல்ல அம்பிகையின் திருவருளினாலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து மெய்யன்பர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஆன்மீக செல்வர்களுக்கும் அம்பிகையானவள் எல்லா விதமான வளங்களையும் செல்வங்களையும் தந்துருளி ஒவ்வொரு வருடமும் இந்த ஆண்டை போல இன்னும் சிறப்பான முறையிலே அம்பிகைக்கு திருவிளக்கு பூஜை, அதனைத் தொடர்ந்து நமது ஆலயத்திலே திருப்பணி கும்பாபிஷேக காரியங்கள் எல்லாம் நடைபெறப்பட உள்ளது. அம்பிகையின் திருவருள் அனைவருக்கும் கிட்டி நோயற்ற வாழ்வும் குறைவற்றும் செல்வற்றும் செல்வமும் பெற்று இவ்வுலகத்திலே எல்லாவித வாழ்வாங்கு வாழ்வும் திட்டு பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.